ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி எங்கள் வீட்டு சமையலில் பார்த்திங்கன்னா உப்பு உருண்டை செஞ்சுருக்கேன். செமையாக வந்திருக்கு. ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் சாப்பிட்லாம். இது வந்து நைட்டுக்கு டிஃபனாகவும் சாப்பிட்லாங்க. இது கூட தேங்காய் சட்னி வச்சு சாப்பிடும்போது அவ்வளோ அருமையாக இருக்கும். நான் பார்த்திங்கன்னா இன்றைக்கி டீ காப்பியோட ஈவினிங் ஸ்நாக்ஸாக தான் செஞ்சுருக்கேன். இது நல்லாயிருக்கும். நைட்டுக்கு டிஃபனாக எடுத்துக்கும் போது தேங்காய் சட்னியோட சாப்பிடும்போதும் இது நல்லாயிருக்கும். நான் குழந்தைங்களாக இருந்தால் இந்த மாதிரி குட்டியாக செஞ்சு கொடுங்க, பெரியவங்களாக இருந்தால் இந்த மாதிரி சாப்பிட்லாம். பாருங்கள், நல்லா பாஞ்சாக நல்லாயிருக்கு. ஒரு கிளாஸ் பச்சை அரிசியில் நான் இதை செஞ்சுருக்கேங்க. ஒரே டம்ளர் பச்சை அரிசியில் நான் இவ்வளோ செஞ்சுருக்கேன். நம்ம கிளாஸ் எடுக்கிற டம்ளரை பொறுத்து இருக்குது. நல்லா சுட சுட இருக்குது. வாங்க இதை எப்படி செய்கிறதுன்னு நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். நான் உப்பு உருண்டைக்கு ரெடி பண்ணி வச்சுருக்கேங்க. நான் ரே பச்சை அரிசி தான் ஊற வச்சுருக்கேன். பார்த்திங்கன்னா நான் இது ரேஷன் அரிசி பச்சை அரிசி தான் ஒரு ரெண்டு மணி நேரம் நல்லா ஊற வச்சு வச்சுருக்கேன். அடுத்தது பார்த்திங்கன்னா தாளிக்கிறதுக்கு கடலைப்பருப்பு, கருவேப்பிலை, காஞ்ச மிளகாய், தேங்காய். இதை இப்போ நம்ம தண்ணி ஊற்றி மிக்சியில் நல்லா அரைச்சிக்கலாம். கொஞ்சம் குறை குறைப்பாக அரைச்சிக்கலாம். ரொம்ப நைஸாக அரைக்காமல் கொஞ்சம் குறை குறைப்பாக அரைச்சிக்கலாம். ரெண்டு மணி நேரம் நல்லா ஊற வச்சா நம்மளுக்கு நல்லாயிருக்கும். இது நான் பார்த்திங்கன்னா ரேஷன் பச்சரிசி தான் ஊற வச்சுருக்கேன். நீங்கள் நல்ல அரிசியாக இருந்தாலும் பரவாயில்ல, கடையில் வாங்கின அரிசியாக இருந்தாலும் செஞ்சுக்கலாம். நான் இது ரேஷன் அரிசியில் தான் செஞ்சுருக்கேன். வாங்க இதை அரைச்சிட்டு வந்துடலாம். இது அளவெல்லாம் கிடையாதுங்க. நீங்கள் உங்களுக்கு தகுந்தாப்புல நீங்கள் அரிசி எடுத்துக்கோங்க. நான் இதில் பார்த்திங்கன்னா ஒரு கப்பு எடுத்திருக்கேன் அரிசி. இந்த கப்பால் நான் ஒரு கப்பு எடுத்து ஊற வச்சுருக்கேங்க. இதுக்கு தண்ணியும் நம்ம எவ்வளோ தண்ணியாக இருந்தாலும் பரவாயில்ல, அரைச்சிக்கலாம். பாருங்கள், அரைச்சிட்டு வந்துட்டேன். இது தண்ணியாக தான் இருக்குது. நம்ம கடாயில் போட்டு செய்யும்போது மாவு திக்காயிடுங்க. கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். கடுகு சேர்த்துக்கலாம். காஞ்ச மிளகாய், கடலைப்பருப்பு, கருவேப்பிலை, துருவி வச்சுருக்க தேங்காயும் சேர்த்துக்கலாம். தேங்காய் நிறைய சேர்த்தோம்னா டேஸ்ட்டாக இருக்குங்க. அதனால் நான் ஒரு அரை மூடியில் பாதி துருவி எடுத்திருக்கேன். இது செய்கிறது ரொம்ப ஈஸிங்க. வீட்டில் பச்சரிசியை ஊற வச்சுட்டோம்னா செய்கிறது ரொம்ப ஈஸியாக இருக்கும். இது கூட கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துக்கலாம். நான் மாவோடு சேர்த்து அரைக்கிறதுக்கு மறந்துட்டேன். உப்பு சேர்த்துக்கலாம். மாவோடு சேர்த்து அரைக்கும் போது நல்லாயிருக்கும். ரொம்ப வறுக்க வேணால், லைட்டாக வறுத்தா போதும். நம்ம அரைச்சி வச்சுருக்க மாவை இது கூட சேர்த்துக்கலாம். அடுப்பை ஸ்லோவில் வச்சுட்டு சேருங்க, இல்லைன்னா நம்மளுக்கு டக்குன்னு அடி பிடிச்சிடும். ஏன்னா மாவுங்கிறதுனால. அரைக்கும் போதே கொஞ்சமாக கல் உப்பு சேர்த்து அரைச்சிக்கோங்க. கைவிடாமல் கிளறி விட்டுக்கலாம், இல்லைன்னா நம்மளுக்கு அடியில் பிடிக்கும். பாருங்கள் எவ்வளோ தண்ணியாக இருந்துச்சு, திக்காயிடுச்சு பாருங்கள். அதனால் தண்ணியாக அரைச்சிட்டோம்னு கவலைப்பட வேண்டாம். ரெண்டு மூணு ஸ்பூன் கடலப்பருப்பு சேர்த்துக்கோங்க. கடலப்பருப்பு நம்ம சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். தேங்காய் கடலப்பருப்பு எல்லாமே சேர்த்து சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். நீங்கள் இதே ஊற வச்சு இருக்கிறதுக்கு டைம் ஆகுதுன்னா நீங்கள் நம்ம வீட்டில் இடியப்ப மாவு இருக்கும் இல்லையா, அதையும் நீங்கள் தண்ணியை கொதிக்க, இதேமாரி மெத்தட் தான், தண்ணியை கொதிக்க வச்சு நம்ம அந்த மாவை கொட்டி கிண்டணும். தாளிக்கிறதெல்லாம் இதே மாதிரி தான். இதை நல்லா ஆற விட்டு நம்ம உருண்டை பிடிச்சிக்கலாம்.
குழந்தைங்களுக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸாக செஞ்சு கொடுக்கும்போது நல்லாயிருக்கும். ஒரே மாதிரி எண்ணெயிலேயே போட்டு பொரிச்சு கொடுக்காம இந்த மாதிரியும் செஞ்சு கொடுக்கலாம். பாருங்கள், அவ்வளோதான், திக்காயிடுச்சு பாருங்கள். நம்மளுக்கு உருண்டை பிடிக்கிற பதத்துக்கு வந்துடுச்சு. இதை நம்ம இறக்கி ஆற வச்சுக்கலாம். நம்ம உரு நல்லா ஆற வச்சு உருண்டை பிடிச்சிக்கலாம். நான் இட்லி பாத்திரத்தில் தண்ணி வச்சுருக்கேன். இது லைட்டாக சூடாகிட்டு இருக்கட்டும். இது நல்லா கொஞ்சம் ஆறினோடனே கை பொறுக்கிற சூடு வந்தோடனே நம்ம இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். உங்களுக்கு ரொம்ப சுட்டுச்சுன்னா லைட்டாக தண்ணியில் கையை நனைச்சிக்கோங்க. பார்த்திங்கன்னா நான் நல்லா பிசைஞ்சிட்டேன். இப்போ நம்ம உருண்டை பிடிச்சிக்கலாம். கட்டிகள் இல்லாமல் இந்த மாதிரி பிசைஞ்சிக்கிட்டோம். நான் இந்த மாதிரி சைஸில் உருண்டை பிடிச்சிருக்கேன். உங்களுக்கு என்ன சைஸில் வேணுமோ நீங்கள் உருண்டை பிடிச்சிக்கோங்க. இதோட குட்டியாகவும் பிடிச்சிக்கலாம். எல்லாத்தையும் உருட்டியாச்சு. நான் பெருசாகவும் குட்டி குட்டியாகவும் உருட்டியிருக்கேன். குழந்தைங்கள்லாம் இருந்தால் இந்த மாதிரி உருட்டி கொடுங்க. அவங்க ஒன்று ஒன்றா எடுத்து இது மாதிரி சாப்பிட்ருவாங்க. குழந்தைங்களுக்கு உருட்டி கொடுக்கும்போது நம்ம போட்ட மிளகாயை எடுத்துகிட்டு கொடுங்க. ஏன்னா சாப்பிடும்போது மிளகாய் தண்டு போட்டுச்சுன்னா உரைக்கும் இல்லையா? அதனால் இந்த மாதிரி குட்டியாக உருட்டும் போது மிளகாய் இல்லாமல் பார்த்துக்கோங்க. இப்போ நம்ம தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. மேலேயும் தட்டு வச்சுட்டேன். எல்லாமே அடுக்கியாச்சு பாருங்கள். குட்டியெல்லாம் நடுவில் வச்சுருக்கேன், பெருசெல்லாம் இங்கே வச்சுருக்கேன். இது ஒரு பத்து நிமிஷம் நம்ம வேக விட்டு எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க. உப்பு உருண்டை நல்லா வெந்துருச்சு பாருங்கள். நல்லா வாசமாக இருக்கும். செய்கிறதும் ரொம்ப ஈஸி. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். டாடா பாய்.